Welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டார். எதுக்காக வந்து டென்ஷன் ஆகிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து எல்லாரும் வந்து யோசிக்கிறீங்க. என்ன வந்து அவளால் வந்து புரிஞ்சிக்கவே வந்து முடியல. நான் வந்து என்ன தப்பு பண்ணேன், என்னால் வந்து அவளுக்கு ஏதாச்சும் வந்து ப்ராப்ளமா, நான் வந்து எப்படியாச்சும் வந்து நான் யாருங்கிறத வந்து அவளுக்கு வந்து புரிய வைக்கணும், அதுக்கு வந்து மல்லி நீ தான் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கிட்டேயே மறுபடியும் வந்து ஹெல்ப் வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்படி என்னடா மல்லிக்கிட்ட மறுபடியும் வந்து நீ வந்து ஹெல்ப் வந்து கேட்க போகிற அப்படின்னு தானே வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் வந்து வருதுங்க. மல்லிக்கிட்ட வந்து என்ன ஹெல்ப் வந்து கேட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி என்னுடைய கல்யாண ஆல்பம் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ அந்த ஆல்பத்தை வந்து எடுத்து நீ வந்து அவங்களுக்கு வந்து காட்டு, ரேணுகாவுக்கு வந்து காட்டினேன்னா அவளுக்கு வந்து புரியும் என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன இவங்கெல்லாம் வந்து ஒன்றா தான் வந்து இருந்திருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து புரிய வரும்ல. அப்போது வந்து அவள் வந்து நார்மலாக வந்து என்கிட்ட வந்து பிஹேவ் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு அந்த ஆல்பத்தை வந்து எடுத்து வந்து காட்ட சொல்கிறாரு. சரி ஓகே, நல்ல விஷயந்தான். விஜய் வந்து சொல்கிறதும் வந்து நல்ல விஷயம் தான். இந்த ஆல்பத்தை வந்து காட்டும்போது கண்டிப்பாக வந்து ஒரு பிரச்சனை வந்து உண்டாகும். அது யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுடருக்கு தான். ஸோ அப்படி வந்து உண்டாகும்போது என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சுடர் வந்து யார் என்ன ஏது அப்படிங்கிறது அக்கு வேறு ஆணி வேறு நம்ம மல்லி இருந்துட்டு அப்படியே வந்து நோண்டி நோண்டு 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 நோண்டுன்னு வந்து நோண்ட போகிறாங்க. அப்படி வந்து நோண்டுனாங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் வந்து அவள் வந்து உண்மையை வந்து விடுவா, வாயை வந்து விடுவா. ஸோ அப்படி வந்து வாயை வந்து விடும்போது கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து மாட்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து புரிய வருதுங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நிஷா இருந்துட்டு என்ன சொல்லியிருக்கா, திருட்டு கம்நாட்டி நாயி என்ன சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவ வந்து ஆயா வேலை வந்து பார்க்குறதுக்காக தான் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னால. ஸோ அதை வந்து விஜய் மல்லி வந்து போயிட்டு வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லி சொல்லவும் விஜய் வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டார். என்னது என்னை விடு, நான் போய் வந்து சுடர்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி சொல்ல போகிறேன். என்னன்னு சொல்லி சொல்ல போகிறேன், நான் வந்து ஆயா வேலை வந்து பார்க்கறதுக்காக தான் வந்து அவளை வந்து நான் வந்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அவளையே வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டேன். ஸோ இதனால் வந்து நீ வந்து அவள் வந்து என்னுடைய ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வரையா, என்னடா வந்து சொல்லி சொல்ல வர, நீ என்னதான் வந்து பேச வர, என்னடா இது, என்ன என்ன கதையா இது இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கு வந்து ஒரே வந்து இதாக்குது. இதெல்லாம் வந்து தேவையில்ல, நீங்கள் வந்து பொறுமையாக இருங்க. நான் வந்து எதுக்காக வந்து அந்த விஷயத்தை வந்து சொல்லாமல் இருக்கேன், ஆயாவே நான் வந்து இருந்துட்டு போகிறேன். ஸோ எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. இதனால் வந்து அவளுக்கு வந்து ஏதாச்சும் வந்து லாபம் வந்து வரும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? நான் எனக்கு வந்து ப்ராஃபிட் வந்து வரும். என்ன ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து கேட்குறீங்க. நான் வந்து விஜயை வந்து விட்டு கொடுக்கவும் வந்து மாட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சொத்தையும் வந்து அவளுக்கு வந்து கொடுக்க மாட்டேன். அவள் வந்து யாரோ, அவள் வந்து பார்த்தோன்னா திருட்டுத்தனமாக வந்து திருடிக்கிட்டு வந்து போகிறதுக்காக வந்து வந்திருக்கா. ஸோ அவளுக்கு வந்து நான் வந்து எப்படி வந்து இந்த சொத்தை எல்லாத்தையும் வந்து கொடுக்கறது? ஸோ என்னால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த சொத்தை பற்ற எல்லாத்தையும் வந்து சொத்து பத்து போனால் கூட போயிட்டு போகுது, ஆனால் விஜயை வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். அவளுடைய நோக்கம் வந்து விஜயா இல்லை வந்து சொத்து பத்தா அப்படிங்கிறத முதல்ல வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ அப்படி வந்து கண்டுபிடிச்சோன்னா வந்து தெரிய வந்துடும் என்ன ஏது அவளுடைய இது நடவடிக்கையை பார்த்தாலே வந்து தெரிய வந்துடும். ஸோ அதை வச்சு நாம் வந்து கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான சரியான நேரம் சரியான சமயம் எல்லாமே வந்து அமைஞ்சதுன்னா பயங்கரமாக வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து எங்களுடைய ஆசை. அதுக்கான நேரம் சமயம் எல்லாமே வந்து அமையுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்விக்குறியாகவே வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த கேள்விக்குறிக்கு வந்து பதில் வந்து யார் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறதும் வந்து தெரில. சரி ஓகே, இப்படியெல்லாம் நம்ம வந்து நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஏதோ வந்து அவள் வந்து லக்கு பேஸில் வந்து உள்ளே வந்து வந்துட்டா விஜயோட வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து நினச்சிக்கிட்டு இருக்கோம். அன்றைக்கி வந்து மல்லி வந்து கீழே வந்து தள்ளி விடலை. ஆனால் அவளாக வந்து கீழே விழுந்தும் போதே வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து நடந்தது. அவளுடைய மூளையை வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துருந்தா எல்லாமே வந்து தெரிய வந்திருக்கும். அவள் ஒரு மக்கு சாம்பிராணி, அவள் வந்து சும்மா வந்து ஆக்டிங் வந்து போட்டுட்ருக்கா, அவளுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டரே வந்து உண்மையை வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது எதுவுமே வந்து நடக்காமல் வந்து போயிடுச்சு. ஸோ இதுலேயும் வந்து மல்லி பண்ணதுலேயும் வந்து ஒரு நல்லது வந்து இருக்குது. ஆனால் அவள் வந்து ஒன்றுமே வந்து யூஸ் பண்ணாமல் வந்து போயிட்டாங்களே அப்படிங்கிறது தான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ இதை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம மல்லி வந்து யூஸ் பண்ணியிருந்துருக்கணும். ஆனால் வந்து மல்லி வந்து யூஸ் பண்ணல. ஹெல்ப்புக்கு போய் வந்து அந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா வந்து கூப்பிட்டு அவங்க வந்து இது பண்ணுறதுனால வந்து கொஞ்சம் வந்து சிக்கலாயிடுச்சு. ஸோ அதனால் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து டோட்டலாக வந்து மிஸ் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து மல்லி வந்து பார்த்திங்கன்னா தனி ஆளாக நின்று தான் வந்து சுடர் யாருங்கிறத வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து தனியாளாக தான் வந்து நின்று வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடியாச்சும் வந்து மனோகரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணியும் வந்து இருந்தாங்க கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப்புக்கு. ஆனால் இப்போது அது கூட வந்து கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி தான் வந்து மல்லி வந்து எல்லாரையும் வந்து சமாளிக்க போகிறாங்க அந்த இடத்துல அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வந்து டவுட்டாக தாங்க இருக்குது. நம்ம விஜயை வந்து சமாளிக்கிறதே கொஞ்சம் வந்து இதுவாக தான் இருக்குது. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரொமான்ஸில் வந்து போகிறாரு, அதுக்கப்புறம் வந்து பயங்கரமான ஒரு கடும் கோபத்துக்கு ஆளாயிடுறாரு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இந்த விஜய் வந்து புரிஞ்சிக்கவே, மல்லியை கூட வந்து புரிஞ்சிக்கலாம், இந்த சுடரை கூட வந்து புரிஞ்சிக்கலாம். ஆனால் இந்த விஜய் வந்து புரிஞ்சிக்கிறது தான் வந்து எனக்கு வந்து இன்னுமே வந்து சிரமமாக வந்துருக்கு. எப்படி வந்து உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஒரு மாற்றம் வந்து உண்டாயிடுது. ஸோ அந்த மாற்றத்தில் வந்து என்ன தான் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, எதானா ஆகிட்டு போயிட போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து பயங்கரமான ஒரு ரொமான்ஸான ஒரு லைஃப்குள்ளே வந்து போயிடுறாரு. ஒரு சின்ன சின்ன கேப் கிடைச்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு மல்லிக்கிட்ட வந்து கொஞ்சறதும் மிஞ்சறதும் அப்படின்னு வந்து போயிடுறாரு. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கே வந்து ரொம்பவே வந்து ஆசையாக இருக்குது. என்னடா இப்படியெல்லாம் வந்து விஜய் வந்து வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.